Modern Tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள். வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவித்து அது அப்படியே அந்த வாதம் என்பது பெரியார் வெர்சஸ் பிரபாகரன் அப்படின்னு மாத்தினாரு. பிரபாகரனுடன் எடுத்த புகைப்படம் என்பது போலியானது, அது நான் தான் உருவாக்கி தந்தேன் அப்படின்னு நீங்க ஒரு ஒரு போஸ்ட வந்து Facebookல போடுறீங்க. அது பெரிய ஒரு விவாதத்தை கொண்டு வருது. அதன் பிறகு பிரபாகரனுடைய அண்ணன் மகன் சந்தோஷ் உட்பட பல பேர் அதை குறித்து பேசுறாங்க. ஆஹ் இன்றைக்கு வரைக்கும் நீங்க அது தொடர்பா ஒரு விவாதத்துக்கு அழைப்பு விடுத்தும் அவரே நான் விவாதத்துக்கு தயார் அப்படின்றத சொல்லியும் இன்றைக்கு வரைக்கும் அந்த விவாதம் நடக்கவே இல்லை. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? வெறும் வாய் சவடாலோட இருக்கிறாரா சீமான்? இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அவர்கிட்ட நிறைய பேர் விவாதத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க. நிறைய இடங்கள்ல விஜயலட்சுமியில இருந்து, வீரலட்சுமியில இருந்து நிறைய பேர் கூப்பிட்டுருக்காங்க. அது நிறைய நேரம் அப்படிதான் சொல்லுவாரு. ஆனா எதையும் நேர்ல வந்து இது வரைக்கும் கலந்துகிட்டதா வாய்ப்பே கிடையாது. நான் அப்பவே அவங்க கேட்கும்போது நான் தயார் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். நான் என்ன பண்ணணும், எந்த வேலையை நான் எப்ப செஞ்சேனோ அதை திரு எப்ப கேட்டாலும் நான் அதை தான் சொல்ல போறேன், அதுதான் உண்மை அப்படிங்கிறதுனால அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவரு அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுட்டாங்க.
இல்ல, இது இது அப்படியே விடுறதுக்கான காரணம் என்ன? ஆனா அவன் தொடர்ந்து பெரியார் குறித்து அவதூறா பேசுறது இருக்காரு. ஆனா இந்த விவாதத்தை மட்டும் தொடர்றதே இல்லையே.
அதான் அவர் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவருக்கு என்னன்னா அவருக்கான பதில் சொல்ல முடியாத சூழல்.
ம்
தொடர்ந்து நான் வைத்த பெரியார் தொடர்பான கருத்துக்களுக்கும் ஆஹ் அவர் இந்த விவாதத்துல பதில் சொல்லணும் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன்.
ம்
வெறும் சும்மா ஒரு புகைப்படத்தை மட்டும் பேசி நேரத்தை வீணடிக்கிறதை விட அது நடந்தது நடந்ததுதான், உண்மை உண்மைதான்.
ம் ம்
அதை மட்டுமே விவாதிக்கிறதுனால இந்த மக்களுக்கு எந்த பயனும் இல்லை. அந்த தொலைக்காட்சிக்கோ அந்த மணி ஒரு ஒரு மணி நேரம் பாக்குற மக்களுக்கோ. தொடர்ந்து அவர் வைக்கக்கூடிய விமர்சனங்கள், பெரியார் குறித்து அவர் வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கும் அவர் பதில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிருந்தேன்.
ம் ம்
ஒருவேளை அவர் அதற்காக தவிர்த்தாரா என்னன்னு தெரியல.
ம்
தொடர்ந்து அந்த வந்து அந்த விவாதம் அதுக்கப்புறம் எந்த விதத்திலையும் வந்து நடைபெறல, அப்படி தவிர்க்கப்பட்டது. அது வழக்கமாவே அப்படிதான் சொல்லுவாரு. எல்லாருக்கிட்டையும் ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிடுவாரு.
ம்
வாங்க நேர்ல சந்திச்சு அதை விவாதிச்சு வந்து நம்ம அதை வந்து ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு சொன்னா வரமாட்டார். அப்படிதான் அவருடைய வழக்கமே.
ம்.
அது போலதான் இதையும் அவர் கொண்டாந்து போயிருக்கு.
இல்ல இந்த தவ இல்ல இந்த தவிர்ப்பு என்பது உங்கள் தரப்பிலிருந்து தவிர்க்கப்பட்டதா அல்லது நாம் தமிழர் கட்சியிலிருந்து தவிர?
இல்ல, நான் தயார்னு சொல்லிட்டேன். நான் தயார்னு அந்த தொலைக்காட்சி விவாதத்துக்கு கூப்பிட்டாங்க, நானும் தயார்.
ம்.
இந்தந்த விவாதங்களோடு சேர்ந்து விவாதிப்பதானா நானும் எப்ப வேணாலும் தயார்னு தான் சொல்லிட்டேன். அப்புறம் அவங்க அவர் தரப்புல இருந்து அவங்க அணுகி இருப்பாங்க, அவர் வந்திருக்க மாட்டாரு. அதனால அப்படியே அந்த விவாதம் தவிர்த்து மறுபடியும் நடைபெறவே இல்லை, அப்படியே விட்டுட்டாங்க, போயிடுச்சு.
ஓகே ஓகே இப்ப ஆனா இது இது பெரியாரை தாண்டி பிரபாகரன் தான் அப்படின்ற ஒரு இடத்துக்கு கொண்டு வராரு. பிரபாகரன் வெர்சஸ் பெரியார் அப்படின்னு ஒரு இடத்துல நிறுத்துறாரு. இன்னொன்னு, இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் குறித்து பேசும்பொழுது ஆஹ் பெரியாரை பிரபாகரன் ஏற்றுக்கொண்டாலும் நான் ஏற்க மாட்டேன் அப்படின்னு பெரியார உரந்தள்றதை எந்த மாதிரியான போக்கா நீங்க பாக்குறீங்க?
எந்த மாதிரியான போக்குனா, பிரபாகரன் எனக்கு வந்து பொட்டம்மான் என்ன வார்த்தை சொல்லி சொன்னாரோ அதே வார்த்தையை தலைவர் பிரபாகரனையும் சொல்லி சொல்றதுக்கான ஒரு முன்னோட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இன்னைக்கு தமிழக சூழல்ல எந்த அளவுக்கு தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து முக்கியமானவரோ ஈழத்தமிழர்களுக்கு, ஈழ தமிழ் மக்களுக்கு, ஈழம் சார்ந்த விடுதலைக்கு, அதை போல தந்தை பெரியாரும் முக்கியமானவர்.
ஓ. ம். ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து இது ஒரு சாதாரணமா ஒரு புத்தகத்துல படிச்சுட்டோ வேணும்னா வேண்டாம்னா தூக்கி போடுறது கிடையாது. ஒரு பன்னெடுங்காலமாக தமிழ்நாட்டு அரசியல் சூழலில் அவருடைய தாக்கம் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கிற இட இடஒதுக்கீடு உட்பட இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய தமிழ்நாடு மற்ற மாநிலங்களிலிருந்து ஓரளவுக்கு முன்னேறி இருக்குன்னா அது பெரியாருடைய தாக்கம் தான் நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன். அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல பெரியாரையே அவரை தூக்கி எறிஞ்சிட்டு அவரை வந்து ஒருமையில, அதுவும் ஒரு ஆடியோ வழியாச்சு, சில நேரங்கள் அது போலியா கூட இருக்கலாம். ஆனா அது போலியா இருக்குன்னு நினைக்கிற அளவுக்கு இல்ல. அவருடைய சமூக சமூக சமூகத்துல அவர் பத்திரிகையாளர் மத்தியில மேடைகள் அவர் அவர் பேசுற பேச்சு அந்த ஆடியோ போலியா இருக்கும், தவ ஃபேக்கா இருக்கும்லாம் நினைக்கிற அளவுக்குலாம் இல்ல. அவர் நேரடியாவே அதை வந்து பேசுறாரு அப்படிங்கும் பொழுது அதுதான் அவருடைய நிலைப்பாடுமா கூட இருக்கும். அப்படிங்கும் பொழுது கொஞ்ச நாள் தான் இன்னும் வந்து பிரபாகரனை வந்து அஹ் பொட்டமன்னனை சொன்ன வார்த்தைகளை சொல்லி வசைபாடுவதற்கான நேரம் ரொம்ப தொலைவுல இல்ல, ரொம்ப கூடிய சீக்கிரத்திலேயே வந்து அவர் வந்து அந்த வார்த்தையும் சொல்லுவாரு.
ம். ம்.
அப்பவும் அதையும் ஆதரிக்கிறதுக்கு நாலு பேர் உட்கார்ந்து கை தட்டுறதுக்கு, பின்னாடி நின்று சிரிக்கிறதுக்கு, அவர் பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து பின்னாடி நின்று அவருக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு ஒரு நாலு பேரை கூப்பிட்டு வச்சிருக்காரு.
ம். ம்.
அவங்க கூடி நின்றுட்டு பேசுவாங்க.
ம்.
தொடர்ந்து அது வந்து ஈழத்துக்கும் தமிழக சூழலுக்கும் ஒரு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு அரசியல் அவர் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அதுக்கான முன்னோட்டமா தான் அவர் பெரியார் குறித்த ஆஹ் இழிவான கருத்துக்களை சொல்றதை நான் பாக்குறேன்.
ம். ம். பெரியாரை பத்தி பேசும் பொழுது பிரபாகரனை ஒப்பிடுவது ஒரு பக்கம் பண்றாரு. ஆஹ் சமீபத்துல எழு பத்திரிகையாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்வியில என்ன சொல்றாருன்னா, ஆஹ் நான் வந்து நாட்டுக்கு போயிருக்கேன், அங்க பிரபாகரனுடைய அறையில ஆஹ் நேதாஜி புகைப்படம் இருந்தது, எம்ஜிஆருடைய புகைப்படம் இருந்தது, ஆனா அங்க பெரியாருடைய புகைப்படம் இல்லையே அப்படின்றாரு. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல அது அவர் பெரியாருடைய புகைப்படமே இருந்தாலுமே கூட இருந்திருந்தாலுமே கூட அவர் அதையெல்லாம் தாண்டி அரசியல் பண்றதுக்கு தயாராகிட்டார்.
ம்.
ஒருவேளை அங்க புகைப்படம் இருந்துச்சு ஆமா அப்படின்னு காமிச்சா கூட அதையும் தூக்கி போட்டுட்டு வேற ஒரு வேற ஒரு கருத்தை தான் வைக்க போறாரு.
ஓகே. ம். ம்.
ஏன்னா கிட்டு சொல்றாரு, நாங்கள் பெரியார்களை பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள்னு தலைவர் அவர்களே சொல்லியிருக்காரு.
ம்.
பல நேரங்களில் கிட்டுவோட மரணத்திற்கு பிறகு எனக்கு இந்த விதமான என்னுடைய நிலைப்பாடு மாறிச்சு, தொடர்ந்து நான் பெரியாருடைய நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய சூழல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்றாரு.
ம்.
பெரியார் அவர்களுடைய நேரடி ஆஹ் தொடர்பு அப்படிங்கிறது ஈழத்துல எந்த அளவுக்கு இருந்திருக்குமோ ஆஹ் இல்லையோ அது அடுத்த கட்டங்க. அதை தாண்டி வந்து ஆசிரியர் வீரமணி அவர்களா இருக்கட்டும், கொளத்தூர்மணி அவர்களா இருக்கட்டும், கோவை ராமகிருஷ்ணன் அவர்களா இருக்கட்டும், வைகோ அவர்கள், நெடுமாறன் அவர்கள், பெரியாரை தலைவர்களாக ஏற்றுக்கொண்ட பெரியாரியல் இயக்கங்கள் தொடர்ந்து விடுதலை புலிகளுக்கு ஈழ விடுதலைக்கு செய்த பங்குங்கிறது கணக்கில் அடங்காதது, எண்ணற்றது.
ம். ம். ம்.
ஆயுதம் தொடர்பான பயிற்சியா இருக்கட்டும், இங்க அங்கிருந்து அடிபட்டு வந்தவங்களுக்கு இங்க மருத்துவ உதவி செய்யறதா இருக்கட்டும், இங்க இருந்து கொடுத்த அரசியல் அழுத்தங்களா இருக்கட்டும், தொடர்ந்து போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், இதன் மூலமா உலக கவனத்துக்கு கொண்டு போனதா இருக்கட்டும், இதையெல்லாம் ஒரு நொடியில தூக்கி எறிஞ்சிட்டு அவருடைய இன்றைய அரசியல், இன்றைய வந்து Bjp அரசியலுக்கு அவர் பேசுறாரு அப்படின்னா உலகம் வந்து வரலாறை பதிவு பண்ணிக்கிட்டே தான் வருது.
ம். ம். ம்.
எங்கேயும் வந்து காத்துல கரைஞ்சு போகக்கூடியது கிடையாது. பத்திரிகைகள்ல, தொலைக்காட்சிகள்ல இன்னைக்கு அவர் பேசின வீடியோக்கள் எப்படி அவருக்கு எதிராகவே பரப்பப்படுதோ அது போல இங்கு கடந்த காலங்கள் முழுக்க வரலாற்றுல பதிவு பண்ணிக்கிட்டே வருது.
ம்.
இன்னைக்கு வந்து ரொம்ப கேவலமா அவர் சொல்றது பெரியார் எங்களுக்கு எந்த விதத்துலயும் தேவையில்லைன்னு சொல்றத தலைவரே வந்து சொன்னாலும் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றதெல்லாம் அவர் அந்த இடத்துல ஏன் தலைவர் சொல்லுவார், அதைத்தான் சொல்லுவார்.
ம்.
வந்தால் வர வரப்போறது இல்லை, அப்படியான ஒரு நம்பிக்கை நமக்கு இனிமே இல்லை அப்படின்னா கூட வந்தால் பெரியாரை பத்தி பேசுறதுக்கு நீ யார் சீமான் தான் கேட்பார். அதனாலதான் முன்கூட்டியே வந்து அவர் வந்து தலைவரே வந்து கே சொன்னாலும் நான் வந்து ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றதெல்லாம் அது போ அது மாதிரியான ஒரு தப்பிக்கிறதுக்கான ஒரு வாதம் தான்.
ம்.
கண்டிப்பா தலைவர் ஒருபோதும் பெரியாருக்கு எதிராக எடுக்க மாட்டார்.
ம்.
தல தலைவர் மட்டும் இல்ல, அவருக்கு அடுத்த கட்டத்தில் இருந்த எந்த தளபதிகளுமே எந்த தளபதிகளுமே பெரியாரியல் சார்ந்த நிலைப்பாட்டுக்கு எதிராகவோ, திராவிடம் என்ற சித்தாந்தத்திற்கு எதிராகவோ, அடுத்த கட்டத்தில் இருந்த பெரியார் இயக்க தலைவர்களுக்கு எதிராகவோ ஒருபோதும் பேசியது இல்லை இவரை தவிர.
ம். ம். ம்.
வரலாற்றிலே பதிவாயிருக்கு. இப்ப கிட்டு பேசுற வீடியோக்கள் வருது, தலைவர்கிட்ட கேட்கிறாங்க, ஆஹ் ஆண்டன் பாலசிங்கம் ஐயா அவர்கள் அவருடைய நிலைப்பாடு, இது எல்லாமே வரலாற்றுல பதிவு பண்ணி தானே இருக்கு.
ம்.
எங்க நம்ம நம்ம நாமளா வந்து கற்பனை பண்ணிலாம் ஒண்ணும் சொல்லல.
ம்.
ஆயிரம் இடங்கள் அவரே சொல்றாரு, நான் போய் சந்திக்க போனேன், அங்க வந்து பெரியாருடைய கருத்துக்கள் எல்லாம் கேட்டது.
ஓகே. ம்.
அது சீமானுடைய வீடியோவே வருது, நீங்க வேற யாருடைய ஆதாரம் எல்லாம் தேவையில்ல.
ம்.
அப்ப ஒன்னா அது பொய்யா அல்லது இது பொய்யாங்கிறது நமக்கு ஒரு விவாதத்துக்கு வருது இல்ல. அவரே ஒரு மேடையில சொல்றாரு, நான் அவரை சந்திக்க போறேன், அப்ப என்கிட்ட பெரியாருடைய கருத்துக்களை தான் உள்வாங்கிட்டு தான் நாங்க களத்துல வந்து ஆயுதம் தாங்கி நாங்க வீரர்களா போராளிகளா நிக்கிறோம் அப்படிங்கறத என்கிட்ட பதிவு பண்ணாரு அப்படின்னு சொல்றாரு.
ஓகே.
ஒன்னா அப்ப அது பொய்யா இருக்கணும், அப்ப இப்ப பேசுறது பொய்யா இருக்கணும். அப்ப ஏதாவது ஒண்ணு உண்மைனா அவர் சொன்ன ஏதாவது ஒண்ணு பொய்யா இருக்கும்ல.
ஓகே. ஓகே.
அவரே அந்த காலகட்டங்கள்ல பெரியார் இயக்க அரசியல் தேவையா இருந்த காலகட்டங்கள்ல தலைவர் பிரபாகரன் அவர்கள் சொன்னதா சொன்ன கருத்துக்கள் அன்னைக்கு அது உண்மையாதான் இருந்திருக்கும்.
ம்.
இன்னைக்குதான் அவர் வந்து அரசியல் வந்து அவர் தேர்தல் அரசியல் வந்து பல்வேறு நிலைப்பாடுகள் எடுக்க வைக்குது, எதையோ மாத்தி மாத்தி பேசி அசிங்கப்பட்டுட்டு இருக்காரு. தொடர்ந்து அவர் பேசுற ஒரு செய்தியும் உண்மைக்கு பக்கமா இருக்காததுனால தொடர்ந்து ஒவ்வொரு விஷயத்திலயும் அம்பலப்பட்டுக்கிட்டே இருக்காரு.
ம்.
அது போல இந்த விஷயமும் வந்து அவர் வந்து இந்த உண்மைக்கு மாறா சொல்ற விஷயங்கள் தான்.
ஓகே. ம்.
ஒருபோதும் ஆஹ் இயக்க தலைவர்கள், தமிழீழம் வேண்டியவர்கள் அனைவருமே பெரியார் இயக்கத்தோடு உடன்பட்டு நின்றவர்கள் தான்.
ஈழத்துல வந்து பெரியார் சிலை திறப்பு அப்படின்ற ஒரு செய்தி வருது. அதை நீங்களும் அதை நடத்த போறீங்க அப்படின்ற மாதிரியான தகவல். என்ன நடக்க போகுது? எதன் அடிப்படையில இந்த பெரியார் சிலை அங்கு திறக்க ஒரு காலகட்டம் வந்தது?
இல்ல இல்ல அங்க எல்லா சிலைகளுமே இருக்குங்க.
ம்.
அங்க வந்து ஆஹ் லெனின், காரல் மார்க்ஸ், காந்தியடிகள் சிலை, பாரதியார், சோமசுந்தர பாரதியார், ஔவையார், இப்படி பல்வேறு தரப்பட்ட தமிழ் சார்ந்து இயங்கக்கூடிய மொழி சார்ந்த ஆஹ் ஆளுமைகளுடைய சிலைகள் இருக்கு.
ம். ம். ம்.
விடுதலை சார்ந்த ஆளுமைகளோட சிலைகள் இருக்கு.
ம்.
காந்தியடிகள் போன்ற தத்துவார்த்த அடிப்படையில் மார்க்ஸ் லெனிய தத்துவார்த்த அடிப்படையில் இருக்கக்கூடிய சிலைவர் தலைவர்களோட சிலைகள்லாம் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நான் எதிர்பார்த்தது என்னன்னா, அங்க இருந்த போர் சூழல்ல அஹ் அகிம்சையை போதித்த காந்தியடிகளின் சிலை அங்க இருக்கு அப்படிங்கும்போது சமூக நீதிக்காக அடையாளமாக இருக்கக்கூடிய தந்தை பெரியாரின் சிலையும் அங்கு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசையா இருந்தது. இந்த சூழல்ல பெரியார் குறித்த தவறான கருத்துக்கள், அவர் ஆயிரம் லட்சக்கணக்கான கருத்துக்களை பேசியிருந்தாலும் எங்கேயே இருக்கக்கூடிய சென்சிட்டிவான விஷயங்களை எடுத்து அதை வெட்டி ஒட்டி முன்னுக்கு பின் முரணா அதை ஒட்ட வச்சு அதுக்கு வேற ஒரு அர்த்தம் கற்பிச்சு அதை பொதுமக்களிடையே வந்து பெரியார் என்பவர் வந்து தவறான சித்தாந்தத்தை கடைபிடிக்க சொன்னார் அப்படிங்கிற மாதிரியான போலி பரப்புரைகளுக்கு எதிராக நம்ம ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா இது போன்ற சிலைகள் மூலமாகவும் வாசகர் வட்டகங்களை உருவாக்குவதன் மூலமாகவும் தொடர்ந்து பெரியாரை மக்களுக்கு கொண்டு போய் செலுத்து செலுத்துறதுக்கான ஒரு வேலை தேவை ஏற்பட்டுச்சு அப்படின்னு நினைச்சேன்.
ம். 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 ம்.
அப்போ அங்க பெரியாருடைய சிலை இல்லை அப்படின்னா நம்ம அந்த மண்ணிலையும் ஒரு அது அரசு அனுமதி பெற்று அலுவலக எல்லா அலுவலகத்துக்கும் அதுக்கான அனுமதியை கடிதம் அனுப்பி முறைப்படி அதற்கான இடம் அனுமதி கேட்டுதான் நம்ம அதை வந்து வைக்க வேண்டியதா இருக்கு.
ஓகே. ம். ம். ம்.
அது வைக்க வேண்டிய எல்லா வேலைகளும் செஞ்சிட்டு இருக்காங்க.
இல்ல, அங்க யாருடன் சேர்ந்து இந்த சிலை நிறுவப்பட போகிறது? அங்க இருக்கிற தமிழ் மக்களா அல்லது?
அங்க தாயகக்காக நிறைய நாங்க அங்க போன சூழல்ல நிறைய இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல் நிறைய முற்போக்கு சமூக சிந்தனையாளர்கள், சமூக ஆர்வலர்களை சந்திச்சேன்.
ம். ம்.
இது சம்பந்தமா வேற வேற நிகழ்வுகளுக்காக சந்திக்கும் பொழுது இப்படியான ஒரு தேவையும் இங்க இருக்கிறத நான் உணர்ந்தேன்.
ம். ம்.
அப்போ வந்து இது தொடர்பான சில முன்னெடுப்புகள் நம்ம எடுக்கலாம் அப்படிங்கும்போது இங்க அந்த சிலைகள் இல்லை, பல பல சிலைகள் இருக்கு, ஆஹ் பெரியார் சிலை இல்லை அப்படிங்கும்பொழுது சரி நம்ம முதல் ஆஹ் ஒரு முதலடி எடுத்து வைக்கிற மாதிரி இங்க ஒரு பெரியார் சிலையை தொடங்குவதன் மூலம் இந்த சமூக நீதி கருத்துக்களை, அது பெரியாரை பரப்புறது கூட இல்லை, பெரியார் சார்ந்து இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வற்ற, ஆஹ் ஆண் பெண் ஏற்றத்தாழ்வற்ற, இனம் சார்ந்து, மொழி சார்ந்து, ஜாதி மதம் எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாத ஒரு சமத்துவ சமூக சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்ன சமூக நீதிக்கின் அடையாளமாக பெரியாரின் சிலையை அங்க வைக்கணும் அப்படிங்கிறத நாங்க ஒரு முன்னெடுத்தோம்.
ம். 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 ம்.
அதுக்கான வேலைகள் நடைபெற்று.
ம். இப்ப அந்த அந்த மக்கள் அதை எப்படி ரிசீவ் பண்றாங்க? பெரியாரினுடைய சிலை என்பது அங்க நிறுவப்பட போகிறது. ஆஹ் இதுக்கு முன்பாக அது மாதிரியான சிலை இல்லை அப்படின்னும் போது அந்த மக்கள் அதை எப்படி ரிசீவ் பண்றாங்க?
அது அங்க வந்து இப்போ ஈழத்தமிழர்கள்னா நமக்கு ஒரு போக்கு ஒரு பார்வை இருக்கு இல்லைங்களா? ஈழத்தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு எதிராக இருக்கிற மாதிரியும், இப்ப இந்த லண்டன்ல நடந்த ஒரு கருத்தரங்கத்துல ஒரு ஆஹ் வாசகர் வட்டம் பொதுக்கூட்டத்தை போய் அங்க சும்மா கலாட்டா பண்ணதெல்லாம் இருக்குல்ல, அது ஏதோ ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களுமே நம்ம வந்து தமிழர்களுக்கு வந்து எதிராக திரும்பிட்ட மாதிரியான ஒரு போலி பிம்பத்தை உருவாக்குறாங்க.
ம். ம். ஆ. ம். ம்.
அது வந்து ரொம்ப நகைச்சுவையான ஒரு விஷயம்.
ஓகே.
நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஈழத்தமிழர்கள் இருக்காங்க. அவங்க ரொம்ப படிப்பறிவோட ரொம்ப தமிழக அரசியல் களத்தையும் ஈழ அரசியல் களத்தையும் உள்வாங்கிய சிந்தனையாளர்கள், அறிவாளிகள், படிப்பாளிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு தெரியும் ஈழத்தில் இருக்கக்கூடிய அரசியல் சூழல் வேற, தமிழ்நாட்டில் பேச வேண்டிய அரசியல் சூழல் வேற அப்படின்ட்டு. அங்க கன்னடம் தெலுங்குங்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ம்.
சாதி மத ஏற்றத்தாழ்வுகள் ரொம்ப வேரூன்றி கிடக்கக்கூடிய ஒரு தமிழ் சமூகம், இந்திய சமூகத்துல தமிழ் சமூகம் ஓரளவுக்கு அதுல இருந்து முன்னேறி இன்னைக்கு வந்து ஆஹ் மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும் போது அது ஒரு ஒரு முன்னேறிய நிலையில இருக்குன்னா அதுக்கு இந்த மாதிரியான தலைவர்கள் தான் காரணமா இருந்தாங்க.
ம்.
கடந்த அறுபது ஆண்டுகளா ஒரு சில விமர்சனங்கள் இருந்தாலும் இந்த தமிழ்நாட்டை வந்து மற்ற மாநிலங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது வந்து மேன்மைப்படுத்தி தான் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத படிப்பாளிகள், அறிவாளிகள், அரசியலை படித்தவர்கள், தத்துவங்களை படித்தவர்கள், கடந்த கால வரலாற்றை படித்த ஆஹ் உண்மையிலேயே வந்து விடுதலை சார்ந்து இயங்கக்கூடிய ஆஹ் ஈழத்தமிழர்கள் அதை உள்வாங்கிக்கிறாங்க.
ஓகே. ம். ம். ம்.
எப்படி வந்து ஈழத்துக்கு பிரபாகரனோ அது போல தமிழகத்துக்கு பெரியார் அப்படிங்கிறத நல்லாவே உணர்ந்திருக்காங்க. எந்த படிப்பறிவுமே இல்லாம இருக்கக்கூடிய சீமானின் ரசிகர்கள் இருக்காங்கல்ல, வெறும் திரைப்படம் மட்டும் பார்த்து ஒருத்தன் தன்னை வந்து காப்பாத்துவான், தனக்கு வாழ்வு கொடுப்பான், நமக்கு வந்து ரட்சிப்பான்னு நினைச்சு அவனை வந்து தலைவரா ஏத்துக்கிற மாதிரியான ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி சீமானோட வீடியோக்களால் மூளைச்சலவை செய்யப்பட்ட சில ரசிகர்கள் மட்டும் இந்த மாதிரி கலாட்டா பண்றது, அங்கங்க போயிட்டு இந்த சோசியல் மீடியால பெரியார் சம்பந்தமான ஏதாவது கருத்து வந்தா அவங்க வந்து போயிட்டு நெகட்டிவா கமெண்ட் போடுறது, இந்த மாதிரியான சின்ன ஒரு ஆஹ் ஒரு கேவலமான அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய சீமான் பண்ற மாதிரியான அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிலைப்பாடு இருக்கு.
ஓகே. ம். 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 ஓகே, ஓகே.
அது வந்து எந்த நிலையிலும் ஈழத்தமிழர்களும் தமிழக தமிழர்களும் விலகி நிற்கக்கூடிய சூழல் ஏற்படவே ஏற்படாது.
ம்.
அது பன்னெடுங்காலம் வரலாறு கொண்டது.
ம்.
இன்னைக்கு சீமானாலெல்லாம் அது வந்தது ஆஹ் ஒரு தொப்புள் கூடு உறவெல்லாம் வந்து அறுத்தெறியறதுக்கெல்லாம் சீமான் அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தவர்லாம் கிடையாது.
ஓகே. ஓகே. அதாவது இந்த லண்டன்ல நடந்த சம்பவம் என்பது என்ன மாதிரியான ப்ரொஜெக்ட் ஆச்சுன்னா, ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களும் பெரியார் குறித்து எதிராக தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவ் நடந்தது. ஆனா இப்ப நீங்க சொல்றது படி பார்த்தா அந்த பெரியார் சிலையை திறக்கும் போது அவங்க அதை ஆதரிக்கிறாங்க, அதை ஏத்துக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த பிம்பம் இல்ல அப்படின்றது புரிய வருது.
ஆமா ஆமாங்க. இல்ல எல்லா இடத்துலயுமே நீங்க நம்ம தமிழ்நாடு ரொம்ப ஆஹ் ஒரு ஒரு இடதுசாரி சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு மாநிலமா நம்ம சொன்னா கூட நாலு அடிப்படைவாதிகள் இருக்கதானே செய்யறாங்க.
ம்.
ஒரு மதவாதம் சார்ந்து, சாதியம் சார்ந்து, ஒரு ஆவணக்கொலை செய்யக்கூடிய அளவுக்கு வந்து இங்க வந்து ஒரு அடிப்படைவாதிகள் இருக்கதானே செய்யறாங்க.
ஓகே.
அந்த மாதிரி அங்க ஆயிரக்கணக்கான பேர் ஆஹ் இந்த களத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க இருப்பாங்க. அவங்க எல்லாம் வெளியில வந்து பிரச்சனை பண்ணியோ அவங்க முகத்தை காட்டிட்டோ விளம்பரம் தேடக்கூடிய இடத்துல இல்ல. இந்த நாலு பேர் வந்து சீமான்ட்ட அந்த போய் தகராறு பண்ண அந்த அவர்லாம் வந்து சீமான் கூட ரொம்ப கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய புகைப்படங்கள்லாம் இப்ப சமூக வலைதளங்கள்லாம் வந்துட்டு இருக்கு.
ம். ம். இல்ல, அந்த பிரச்சாரத்துல பயன்படுத்தி.
இந்த சீமான் கொடுக்குற காசுக்கு ஆமா ஆமா, அது சீமானோட ஆஹ் நல்ல பேர் வாங்குறதுக்கு, சீமான்ட்ட ஏதாவது அடுத்தடுத்து வந்து ஆதாயங்களை தேடுறதுக்காக அங்கிருந்து அவங்க வந்து ஒரு சும்மா ஒரு விளம்பரத்துக்காக பண்ணக்கூடிய விஷயங்கள்.
ம்.
ஒரு நாலு பேர் உள்ள போய் ஒரு ஒரு கூட்டத்துல வந்து தகராறு பண்ணதுனால அதுதான் ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களோட குரல்னா எடுத்துக்கவே முடியாதுங்க. அவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் எந்த எந்த பாடமுமே பயிற்றுவிக்கப்படல.
ம்.
ஈழம் சார்ந்த வரலாறும் தெரியாது, தமிழகம் சார்ந்த வரலாறும் தெரியாது. அவங்க போய் அங்க அகதிகளா இருக்காங்க. அந்த வார்த்தைகள் நம்ம சொல்றதுக்கே நம்ம ரொம்ப தயங்குவோம். புலம்பெயர்ந்து போய் அங்க தமிழர்களா அங்க வேற வேற நாட்டுல அடைக்கலம் இருக்கு, அடைக்கலமா இருக்கிறவங்க இங்க தமிழகத்துல ரொம்ப வசதியாவும் ரொம்ப பாதுகாப்பாவும் வாழ்ற நம்மளை பார்த்து இந்த தலைவர் உங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்கு? அவங்க அவங்க தாயகத்துல வாழ முடியல, அவங்களுக்கான சூழல் அங்க ஏற்பட ஏற்படல.
ஓ ஓ
எங்கேயோ ஒரு இடத்துல போய் படிக்கிறாங்க, எங்கேயோ ஒரு நாட்டோட கலாச்சாரத்துக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாங்க எங்க தாய் மண்ணுல ரொம்ப கம்பீரமா இன்னைக்கு வட மாநிலத்தில இருந்து பிழைப்பு தேடி லட்சக்கணக்கான பேர் ரயில்லையும் பஸ்லையும் எங்க மாநிலத்தை தேடி வர அளவுக்கு ஒரு முன்னேறிய மாநிலத்துல நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு எங்க கடந்த அறுபது ஆண்டுகளா அதற்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் விதைத்த விதை தான் இந்த சமூக நீதி தான்.
ஓகே. ம்.
அதுதான் எங்களுக்கு இந்த பாதுகாப்பை கொடுத்திருக்கு. அதுதான் மற்ற மாநிலங்கள் எங்க மாநிலங்களை நோக்கி வர அளவுக்கு எங்க மாநிலம் வளர்ந்திருக்கு. இந்த வளர்ந்த ஒரு மாநிலத்தில் இருக்கிற எங்களை பார்த்து உங்களுக்கு இந்த தலைவர் தேவையில்லை, இது நாள் வரைக்கும் உங்களுக்கு யார் பாதுகாப்பா இருந்தாங்களோ, இந்த முன்னேறத்துக்கு காரணமா இருந்தாங்களோ, அவர் வந்து கன்னட மொழி பேசினாருங்கிறதுக்காக மட்டுமே நீங்க தூக்கி எறியணும்னு சொல்றதுதான் ரொம்ப விளையாட்டு பிள்ளைகள் செய்யக்கூடிய அரசியல். அதை அது வந்து ஈழத்தமிழர்கள்ங்கிற அடையாளத்தோட நம்ம பார்க்கவே கூடாது. அவர்கள் காளிகள், அவர்கள் வந்து சீமானின் ரசிகர்கள், சீமானின் சீமானால் நியமிக்கப்பட்ட கலவர செய்யக்கூடியவர்களை ஒழிய ஈழத்தமிழர்களோட பிரதிநிதியா அவங்களை நம்ம ஒருபோதும் பார்க்க.
இப்போ தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல ஒரு சில மாற்றங்கள் நடக்குது. அது குறிப்பா இங்க ஈரோடு ஆஹ் இடைத்தேர்தல்ல பார்க்கும் பொழுது ஆஹ் சீமான் கொஞ்சம் அதிகமான வாக்கு வாங்கிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு பேசுபொருள் உருவாகுது. ஆஹ் அது கிட்டத்தட்ட பாஜக கூடிய வாக்கு அங்க போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள்ல அரசியல் ஆஹ் விமர்சகர்கள்லாம் அதை சொல்லிட்டு இருக்காங்க. அதை நம்ம அப்படிதான் பார்க்கணுமா?
ம், ம்.
பாஜகவோட வாக்கு தான் அங்க போயிருக்கு, ஆனா நாம் தமிழர் சீமானை கேட்டா எங்களுக்கு அப்படிலாம் இல்ல.
இல்ல இல்ல அதுதான் என்னன்னா, அது நூறு சதவீதம் இந்த பாஜக வாக்கு மட்டும் இல்ல.
சொல்லுங்க.
இன்னைக்கு ஒரு ஆளும் கட்சி நிக்குதுன்னா அதற்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே எதிர்கட்சியா தான் இருக்கும்.
ம், ம்,
அதிமுக நின்றிருந்தா எதிர்கட்சி தான், திமு திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் தான் போகும்.
ம்,
பாஜகவுக்கு கருத்தியல் ரீதியா திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் தான் போகும். நாம் தமிழர் சொல்லவே தேவையில்லை, திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் தான் போகும். சுயேட்சைகள் அங்க இருக்கக்கூடிய செல்வாக்குகளை பயன்படுத்தி போவாங்க. அப்போ நீங்க பத்து கட்சிகள் நின்றிருந்தாலும் திமுகவுக்கான ஓட்டு திமுகவுக்கா இருக்கும், அதற்கு எதிர்ப்பா இருக்கக்கூடிய ஓட்டு மட்டுமே அந்தந்த கட்சிகளுக்கு மாறி மாறி போயிருக்கும்.
ம்,
அப்ப அங்க ரெண்டே ரெண்டு கட்சிகள் தான் போட்டி போட்டாங்க, வேற யாருமே வந்து பெரிய கட்சிகள் நிக்கல.
ம்,
அப்படிங்கும் போது பல்வேறு தரப்பட்ட கட்சிகளோட ஓட்டும் ஆஹ் அவருக்கு வந்து கணிசமா அவருக்கு வந்து சேர்ந்திருக்கு. அதை தன்னுடைய வளர்ச்சியை நினைச்சுக்குவதுக்கு அவருக்கே ஆஹ் ரொம்ப கூச்சமா தான் இருக்கும். அது வளர்ச்சியே கிடையாது.
ம், ம்,
ரெண்டே பேர் நின்ன தே ஒரு தேர்தல் வந்து ஒரு ஒரு எதிர்ப்பு ஓட்டு முழுக்க தனக்கு வந்துமே டெபாசிட் வாங்க முடியல அப்படிங்கறத வந்து தமிழ்நாட்டோட சூழலை அவர் நல்லா உணர்ந்துக்கூடிய ஒரு வாய்ப்பு.
ம். ம்.
அடுத்தடுத்து வந்து இது பெரியார பேசுனதுனால, இது வந்து பிரபாகரனை தூக்கி பிடிச்சதுனால இல்ல, பிரபாகரனுடைய பெயர் தமிழ்நாட்டு அரசியலில் எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது.
ம். ம். ம்.
ஆனால் பெரியார் என்ற பெயர் இங்கே பல விஷயங்களுக்கு பாதுகாப்பா இருக்கு.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் நமக்கு அறுபத்தி ஒன்பது சதவிகித இடஒதுக்கீட்டை நம்ம காப்பாத்துறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு நூறு மருத்துவமனைகளோட பட்டியல் இந்தியாவில் சிறந்த மருத்துவமனை இருக்கு, அது தமிழ்நாட்டுல பிப்டி பர்சன்ட் இருக்குன்னா இதெல்லாம் இந்த சமூக நீதி சார்ந்த போராட்டம். பட்டியல் சமூகத்திற்கு அம்பேத்கர் போராடி ஒரு ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அது ஒரு குறிப்பிட்ட இடஒதுக்கீடு வந்திருக்குன்னா, அதுக்கு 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 அடுத்தது இருந்த பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களும் அங்க யாராலையுமே கவனிக்கப்படாமையே போயிடுச்சு. அவங்க நிர்கதியற்று தான் நின்றாங்க. ஒரு உயர்ந்த சமூகம் முன்னேறிய சமூகத்துக்கு கொண்டு போய் அவங்கள போட்டு பன்னெடு தலைமுறையா நீண்ட தலைமுறையா படிச்சு மருத்துவர்களா இருந்தவங்களும் பல நெடுங்காலமா கூலியாவும் அடிமையாவும் தோட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களையும் ஒரே பட்டியல்ல கொண்டு போய் போடும் பொழுது பெரியார் மாதிரியான தலைவர்கள் போராடி, டே அவன் ஏதோ சாதி பெருமை பேசுவான், ஏதோ எனக்குன்னு ஒரு பெருமை வந்துருச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானே ஒழிய, அவன் பொருளாதாரத்துல அரசியல்ல கல்வியில இவனை விட ரொம்ப கீழே இருக்கிறான்டா, அவனை இவனுக்கு பக்கமா நிறுத்தி அவனுக்கான தேவையான இடஒதுக்கீட்டை கொடுக்கணும்னு சொல்லி மிகப்பெரு போராட்டத்தை எடுத்து அதை இன்னைக்கு நிகழ்த்தி இன்னைக்கு நமக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் அந்தந்த சமூகம் சார்ந்த இடஒதுக்கீட்டை பயனை நம்ம அடைஞ்சிருக்கிறோம்னா அதுக்கு பெரியார்ல எவ்வளவு பெரிய வேலை செஞ்சிருக்காருங்கிறத நம்ம நினைச்சு பார்க்கணும். அப்ப இந்த தேர்தல் வந்து எந்த விதத்திலையும் வந்து பாதிக்குதா பாதிக்கலையானா நிச்சயமா பாதிச்சிருக்கும். அது பல்வேறு கட்சிகளோட ஓட்டு, திமுக மேல இருக்கக்கூடிய எதிர்ப்பு ஓட்டு எல்லாமே இவருக்கு ஆதரவா போயிருக்கும். அதை வந்து இவர் வந்து வெற்றி நினைச்சாருன்னா அதை விட முட்டாள்தனம் வேற எதுவுமே கிடையாது.
இல்ல, நாம் தமிழர்கள் உத்வேகம் பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு அவரு.
அப்படிதான் எல்லா கட்சி தலைவர்களுமே சொல்லுவாங்க. ஒரு தேர்தல் தோல்வி என்ன சொல்லுவாங்க, ஆமா தோத்து போயிட்டேன்னு உட்கார்ந்து அழுவ முடியாது, பரிதாபத்தை ஏற்படுத்த முடியாது. அந்த வேலை செஞ்ச அங்கிருந்த தொண்டர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உற்சாகம் கொடுக்கணும்னா ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு தேர்தலின் தோல்வியும் போதும் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் இது.
ம்.
ஏதாவது ஒரு பாயிண்ட் எடுத்திருப்பாங்க, அல்லது ஒரு குறிப்பிட்ட தொகுதியில கொஞ்சம் முன்னேறி வந்திருப்பாங்க, போன வாட்டி எடுத்ததை விட ஒரு நாலு சதவிகிதம் அதிகமா எடுத்திருப்பாங்க, அல்லது போன வாட்டியை விட இன்னும் கொஞ்சம் ஏதாவது ஒரு எங்கேயாவது எந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் இருக்கோ அதை எடுத்து அந்த தொண்டர்களுக்கு மத்தியில வந்து ஒரு தொய்வு ஏற்பட்டுறாம வேலை செஞ்சவங்களுக்கு ஒரு மன ஆறுதலை கொடுக்கறதுக்காக வழக்கமா எல்லா தேர்தல் முடிஞ்சும் அரசியல் தலைவர்கள் சொல்லக்கூடிய ஒரு காரணங்கள் தானே ஒழிய இது அவருக்கே தெரியும் இது ஒரு படுதோல்வி அப்படிங்கிறது.
ம். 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 ஓகே. ஆ ஏற்றுக்கொள்ள அவர் மனம் ஒத்து வரலன்றீங்க.
யாருமே வெளிப்படையா ஒத்துக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு இப்போ எந்த எல்லா தேர்தல்லையும் பாருங்க, ஆஹ் பின்னடைவு அடைஞ்ச தலைவர்கள் அப்படிதான் சொல்லுவாங்க, ரொம்ப மேம்போக்கா, நீங்க ரொம்ப நம்ம இது இது நம்ம பயிற்சியா எடுத்துக்கணும், இவர் சொல்ற மாதிரி நம்ம வென்றால் ஆஹ் என்னது முயற்சி இல்லைன்னா பயிற்சி அப்படின்னு சொன்னாரு இல்லைங்களா, இந்த மாதிரி.
ம். ம். தோற்றால் பயிற்சி.
ஆமா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாசகத்தை உருவாக்கி வச்சுக்க வேண்டியதுதான். அவருக்கு நல்லா தெரியும், அவர் பெரிய அளவுல எதிர்பார்த்திருப்பாரு, நம்ம பெரியாருங்கிற ஒரு பெரிய விஷயத்துல கை வச்சுட்டோம், அது திமுகவுக்கான எதிரான எல்லா ஓட்டும் வந்து நமக்கு பெருசா குவிஞ்சிரும், நமக்கு கிட்டத்தட்ட அட்லீஸ்ட் டெபாசிட்டாவது வாங்கி மானத்தை காப்பாத்திருவோம் அப்படின்லாம் நினைச்சிருப்பாரு.
ம். ம்.
ஏன்னா பாஜகவோட மிகப்பெரிய பக்கபலமா வந்து நின்னாங்க.
ம்.
இவரே கேட்காமலாம் வந்து நான் ஆதாரம் கொடுக்க போறேன், எங்க தீம் பார்ட்னர்னால பார்ட்னர்லாம் அறிவிச்ச போது கூட அவரால் வெல்ல முடியல, அவர் எதிர்பார்த்த ஓட்டு வாங்க முடியலங்கிறது அவருக்கு மாபெரும் அதிர்ச்சியா தான் இருந்திருக்கும். பொது வழியில அப்படி சும்மா அப்படி நடிப்பாரு.
ம். அண்ணாமலை கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, பெரியாரை பற்றி கொஞ்சம் ஓவரா பேசிட்டாரோ சீமான் அப்படின்லாம் பேசுறாரு. அது இல்ல, நான் ஓவராலாம் பேசல, இதுதான் இதுதான் துவக்கம், இன்னமும் இருக்கு அப்படின்ற, இதுவே ஓவர்னா என்ன, நான் இன்னமும் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னு பேசுறாரு சீமான்.
அதான் எப்போ எப்பவுமே இந்த மதவாதிகளோட பழக்கமே என்ன தெரியுங்களா?
ம். ம்.
அவங்க நேரடியா களத்துல வந்து எந்த விதத்தையுமே சந்திக்க மாட்டாங்க.
ம்.
அந்த களத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு ஆட்களை ரெண்டு மூணு ஆட்களை ரெண்டா பிரிச்சு அவங்கள எதிர் திசையில நிறுத்தி அவங்களுக்குள்ள மோத விட்டு அவங்களுக்குள்ள பாதிப்பை ஏற்படுத்தி அதன் மூலமா ரெண்டு ஆட்டை மோத விட்டு நரி ரத்தம் குடிச்ச கதை இருக்குல்ல, இது போன்ற ஆஹ் வரலாறு நீண்ட காலமாவே நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
நேரடியா வந்து களத்துல நின்று ஒரு எதிர்த்தோ ஆதரிச்சோ அரசியல் பண்ணக்கூடிய சக்தியோ தெளிவோ இருக்காது. இதற்கு முன்னாடி எத்தனையோ காலங்கள்ல Bjp சார்ந்த தலைவர்கள் பெரியாரை குறிச்சு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அது போன்ற வீடியோக்களை நம்ம வந்து ஒரு ஒரு நொடியில ஸ்கிப் பண்ணிட்டு போயிருவோம். இவனா இதைத்தான் பேசுவான் போடா, இவனுக்கு வேற வேலை இல்லைன்ட்டு ஒரு நொடியில கடந்து போறதுதான் நம்மளுடைய தன்மை.
ம்.
அப்போ இதெல்லாம் பார்த்து என்னடா நாம கத்திக்கிட்டே இருக்கிறோம், எவனும் சட்டையே பண்ணிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு எடுத்த முடிவு தான் இவர்கள் சீமானை உருவாக்கி சீமான் மூலமா பேச வைக்கிறது. ஏன்னா சீமானுக்கு பெரியாரை பத்தி தெரியும், பெரியாரை நல்லா படிச்சவர், ஓரளவுக்கு பெரியாரிய மேடைகள்ல அவர் சார்ந்து என்னென்னலாம் பேசினா செஞ்சாரோ அதையெல்லாம் இவரே பேசி மக்கள்கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்.
ம். ம்.
அப்ப இவரே வந்து எதிராக பேசுறாரு அப்படின்னா அப்ப உண்மையிலேயே பெரியார்கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்கு போல இருக்கு அப்படின்னு மக்கள் பார்ப்பாங்க, அது நமக்கு ஆதாயமா மாறும் அப்படிங்கிற ஒரு நப்பாசையில இவங்க உருவாக்கி கொடுத்ததுதான் எல்லாமே.
ம்.
அவங்க ஸ்கிரிப்ட் தான். அப்புறம் இவர் ஸ்கிரிப்டை வந்து ஒரு சில நடிகர்கள் வந்து நம்ம என்னதான் டயலாக் கொடுத்தாலும் அந்த இடத்துல நம்ம நம்ம முதலாளிக்கு நம்ம டைரக்டர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு கொஞ்சம் ஓவரா ஆக்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர் கொஞ்சம் ஓவரா ஆக்ட் பண்ணிருக்கலாம்.
ம்.
என்னடா நாம கொடுத்ததுக்கு மேல இவர் ரொம்ப ஓவரா கூவுறாரு அப்படின்ட்டு அவர் வெளிப்படுத்தி இருக்கு.
அந்த வெளிப்பாடுதான் நாம் தமிழர் கட்சியும் அண்ணாமலையும் பேசுறது பார்க்கலாமா? ஓகே. இப்போ நல்ல ஆட்சி அப்படின்னு பேசும் பொழுது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் என்ன சொல்றாருன்னா, காமராஜர் ஆட்சி, அண்ணா ஆட்சி, அப்புறம் ராஜாஜி ஆட்சின்னு சொல்றாரு. இதை நம்ம எப்படி எடுத்துட்டு போறது?
ராஜாஜி ஓமந்தூரார் ஆட்சி வரைக்கும்
இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எப்படி அதை எடுத்துட்டு போறது? இதுக்கு முன்னாடி அந்த மாதிரியான தலைவர்களை பத்தி குறிப்பிட்டே சொல்ல மாட்டாரு. எப்பயுமே காமராஜர் பேசுவாரு. ஆனா ராஜாஜி வரைக்கும் வர்றதை நம்ம எப்படி பாக்குறது?
இல்ல, அதான் அவரு வந்து ஒட்டுமொத்தமா அவர் தாங்க ஒவ்வொரு மைக்குக்கு முன்னாடி ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்புலையும் உண்மைக்கு மாறாதான் பேசுவார். தொடர்ந்து அறுபது ஆண்டுகளாகமா இந்த தமிழகம் வஞ்சிக்கப்பட்டது அப்படிம்பாரு. அந்த அறுபது ஆண்டு காலத்துல காமராஜர் ஆட்சியும் உள்ளடக்கினதா தான் இருக்கும். அது ஒரு நாள் அப்படி பேசுவார். அடுத்தது காமராஜரை மட்டும் புகழ்ந்து பேசுவார். மற்ற திராவிட தலைவர்கள் எல்லாருமே வந்து இந்த அண்ணாதுரையும் கருணாநிதியும் என்னமோ ஒரு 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 மேடையில் ரொம்ப கொச்சையான வார்த்தை சொல்லிலாம் எங்களை வந்து நாசம் பண்ணிட்டாங்க அப்படிம்பாரு.
ம்.
ஒரு நாளைக்கு வந்து அண்ணா ஓரளவுக்கு பரவாயில்ல, ஆஹ் கலைஞர் தான் எங்களை நாசம் பண்ணிட்டார் அப்படிம்பாங்க.
ம்.
இதையெல்லாம் தாண்டி ஈழத்தாயின்னு சொல்லி ஜெயலலிதா அம்மையாரையெல்லாம் வந்து ரொம்ப கொண்டாடின சூழல்லாம் இருக்கு.
ம்.
அவருக்கு எப்பவுமே ஒரு நிலைப்பாடு இருந்தது கிடையாது. ஒரே நாள்ல கூட நாலு ச பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ந்தா அந்த நாலு பத்திரிகையாளர் சந்திப்பு நாலு விதமான கருத்துக்களை சொல்லக்கூடியவர் தான். அவருக்கு தீவிரமா இப்ப ஆளுங்கட்சி வந்து எதிர்ப்பா இருக்கிறதுனால கலைஞர் எதிர்ப்பு, ஸ்டாலின் எதிர்ப்பு, உதயநிதி எதிர்ப்பு என்பதுதான் திராவிட எதிர்ப்பாக மாறி சில நேரங்கள்ல வந்து அவருக்கு வந்து அண்ணா, கலைஞர், காமராஜர் இப்படி அது ஒரு ஒரு அறுபது ஆண்டு கால ஆட்சியே வந்து ரொம்ப பிழையா போச்சுன்னு எல்லாம் பேசுவாரு. இந்த மாதிரியான பெரியாரிய கூட்டங்கள்ல வந்து கலவரம் பண்றவங்க தான் ஈழத்தமிழர்கள்னு ஒருபோதும் எடுத்துக்கூடாது. நம்ம ரொம்ப அழுத்தமா நம்ம தமிழர்களை, நம்ம நேசிச்ச ஒரு இனத்தை அப்படி ஒரே நொடியில ஒரு நாலு பேரை பார்த்துட்டு நம்ம தூக்கி எறியக்கூடிய இடத்துக்கு நம்ம வரக்கூடாதுங்கிறத நம்ம தொடர்ந்து அழுத்தி சொல்றேன். அவர்கள் அல்ல, அவர்கள் சீமானின் கைக்கூலிகள். நம்மை நேசிக்கக்கூடிய நம்ம தொப்புள் கொடி உறவுகள் உலகம் முழுக்க பரவி இருக்காங்க. அவர்களுக்கு அரசியல் தெரியும், களச்சூழல் தெரியும். தொடர்ந்து ஈழத்தில் சிலை மட்டுமல்லாமல் பெரியார் வாசகர் வட்டமும் உருவாக இருக்கு. அது பல்வேறு தரப்பட்ட இளைஞர்கள், மாணவர்கள் மத்தியில் இந்த விவாதங்களை உருவாக்கி இருக்கு. இப்ப தொடர்ந்து இந்த பிரச்சாரங்கள் மூலமா, இந்த இந்த விவாதங்கள் மூலமா பெரியார் யார், ஏன் சொன்னார் அப்படிங்கிற விஷயத்தை கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலே சீமானுக்கெல்லாம் நம்ம நன்றி தான் சொல்லணும். அது ஒரு பெரிய ஆரோக்கியமான சூழலை உருவாக்கி இருக்கு. நிறைய வாசகர் வட்டம் உருவாக்குது. இங்க மட்டும் இல்ல, உலகத்துல இருந்து கென்யால இருந்து பேசுறாங்க, நம்ம சிக்காகோல இருந்து பேசுனாங்க, ஜப்பான்ல இருந்து பேசுனாங்க. இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல பெரியார் குறித்து நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இளைஞர்கள் மத்தியில உருவாயிருக்கு. ஏன்னா சீமான் மாதிரியான உண்மைக்கு புறம்பான பொய் பேசிக்கிட்டு மட்டுமே இருக்கிறவங்க பெரியார் எதிர்க்கிறாங்கன்னா அங்க எங்கேயோ ஒரு விஷயம் வந்து நல்ல விஷயம் இருக்கு, அதை நம்ம தேடி கண்டுபிடிக்கணுங்கிற ஒரு தேடல் உருவாயிருக்கு. அந்த விஷயம் ஒரு ஆரோக்கியமான விஷயமா தான் பாக்குறேன். இந்த விவாதத்திற்கு என்னை நீங்க தேர்ந்தெடுத்ததுக்கும் என்னை அழைத்ததற்கும் மிக்க நன்றி.
ஓகே ஓகே ரொம்ப நன்றி. ரொம்ப தெளிவான பார்வை. இந்த நேரத்திற்கு தேவையான ஒரு அரசியல் ஒரு டிஸ்கஷனா இது இருந்தது. குறிப்பா ஈழத்துல பெரியாரினுடைய சிலையை திறக்கணும், அதற்கான காரணமும் நோக்கமும் இங்க தமிழ்நாட்டில இருந்து துவங்கப்பட்டிருக்கு. ஆஹ் ஈழத்துல இருந்த ஆஹ் ஈழத்தமிழர்கள், விடுதலை புலி அமைப்பை சேர்ந்தவர்கள் பெரியாரை எப்படி பார்த்தாங்க அப்படின்றத மிக தெளிவா எடுத்துரைத்திருந்தீங்க. அவங்க பெரியாரை தன்னுடைய தலைவராக தான் பார்த்தாங்க, இங்க இருக்கிறவங்க தான் அதை மடைமாற்றி பேசிட்டு இருக்காங்க அப்படின்றத மிக தெளிவா எடுத்துரைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.